ஒரு ஆணவே ஒரு பெண் வசியம் பண்ணுறது எப்படி, ஒரு குடும்பத்துக்கு தேவையான வசியத்துக்கு உண்டான எல்லா நல்ல நல்ல விஷயத்தை நடக்கிறதுக்காக எத்தனை வசியம் இருக்குதோ அத்தனை வசியத்துக்காக நான் முதல்ல போட்டோம். இப்போ போகிறது வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆண் வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆணை வந்து ஒரு பெண் வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வசியத்திலிருந்து பிரிக்கிறதுக்காக நான் எங்கெங்கேயோ சுற்றுறேன், போகிறேன், வர்றேன், எதுவும் நல்லபடியாக நடக்கலை, அந்த பொண்ணும் அவனை விட்டு பிரிஞ்ச மாதிரி இல்லை, அந்த பையனும் அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்ச மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரிவினையை போட்டு கொடுக்குறேன். இந்த பிரிவினையை போட்டு கொடுக்குறத வந்து நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னாக்கா எண்ணி 7 நாள் இல்லை 9 நாள்லேயே அவங்க பிரிவாங்க. இதுக்கு உண்டான வழி எப்படி செய்கிறது, ஏது செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ கற்றுக் கொடுக்குறேன். கரெக்டாக செய்யுங்க. கன்னிக்கோழி முட்டையோ நாட்டுக்கோழி முட்டையோ ஏதாச்சும் ஒரு முட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த முட்டையை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதில் போட வேண்டியது வந்து சிவன் பார்வதி, அதாவது கேட்டிங்கன்னாக்கா ருத்ரனுடைய சின்னமான இந்த முக்கோண வழியை போடணும். முக்கோணத்தை போட்டு நடுவில் வந்து சி போடணும், மேலே வந்து சூலத்தை போடுங்க. சூலத்தை போட்டுட்டு இந்த பக்கம் வந்து போடுறது வந்து பிரிய பிரியன்னு எழுதணும். இங்கே வந்து அந்த அந்த இன்னாருடைய பெயர் என்னன்னு எழுதுறீங்க, யாருடைய பெயரோ அந்த பேர் இங்கே போட்டு எழுதணும். இப்போ ஒரு சாதாரண ஒரு பேருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பேர் போடுறோம், ஒரு யாருன்னு ஒரு பேர் நான் ஒரு சாதாரணமாக போட்டு காட்டுறேன். அந்த பேருக்கு அந்த பேரை வந்து இதில் போடணும். அந்த பேருன்னு கேட்டிங்களானாக்கா ஒரு பேர் ஒன்று வச்சுக்கலாம், ராஜான்னு கூட வச்சுக்கலாம். ராஜான்னு போட்டிங்களா, இங்கே வந்து பிரிய அப்படி போட்டிங்களா, அப்படியே ஆப்போசிட் அப்படி திருப்பணும். இப்படி திருப்பிட்டு இந்த பக்கம் வந்து இந்த ராஜான்ற ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை வசியம் பண்ணி வச்சுருக்காங்கனாக்கா அதுக்கு வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டை மாற்றி திருப்பி போடணும். அந்த பொண்ணு பேர் வந்து நீங்கள் ராணின்னு கூட வச்சுக்கோங்க. பிரிய போட்டீங்க. இதே மாதிரி வந்து 3 முட்டை 3 எலுமிச்சம்பழம் கரெக்டாக வந்து இவங்களோட பேர் இதே மாதிரி எழுதி அதை போட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு தேங்காய் நான் போட்டு காட்டுறேன்.
ஒரு தேங்காய் எடுக்கிறோம். அந்த மாதிரி என்ன பண்ண, தேங்காயை எடுத்து கரெக்டாக இதெல்லாம் பிரித்து எடுத்துடுங்க. இது மேலே இருக்கிற அந்த நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு கத்தியை வச்சு சுரண்டி எடுங்க. சுரண்டி எடுத்துட்டு இதில் போட வேண்டியது என்ன கேட்டிங்கன்னாக்கா ருத்ரனுடைய சக்கரம்னு சொல்லக்கூடிய முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்கு நடுவில் வந்து சீன்ற எழுத்தை போடுங்க. மேலே சூலத்தை போடுங்க. இந்த பக்கம் ஒரு சூலத்தை போடுங்க, இந்த பக்கம் ஒரு சூலத்தை போடுங்க. போட்டுட்டிங்களா? போட்டுட்டோன்னு இந்த பக்கம் நான் எழுதுறீங்க பிரிய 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 எழுதிட்டிங்களா? இது எழுதுன இந்த பக்கம் என்ன பண்ணீங்கன்னா, இப்போ ராஜான்ற ஒரு பொண்ணு பேரும், ஒரு ராஜான்ற ஒரு பையன் பேரும், ராணின்ற ஒரு பொண்ணு பேரும் நம்ம போட்டு பிரிச்சிருக்கிறோம். அதே மாதிரி தான் இதுலேயும் போட்டு பிரிக்கணும் கரெக்டாக. இப்போ ராஜா பிரிய, ராணி பிரிய எழுதிட்டிங்களா? எழுதிட்டு இப்போ இதுதான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா மூணு எலுமிச்சை பழம், 3 முட்டை இதே மாதிரி வாங்கி எழுதிட்டு இதை கொண்டு போயிட்டு கற்பூரம் வாங்கிக்கோங்க. பில்ல கற்பூரம் வந்து ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் எத்தனை பாக்கெட்னா பில்ல கற்பூரம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு 2 முட்டை, 2 எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய், இதை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா மயானம் இருக்குது பார்த்தீங்களா? சுடுகாட்டில் மயானத்தில் வந்து பார்த்தீங்களானாக்கா ஒரு பிணத்தை புதைச்சி வச்சுருப்பாங்க. பிணத்தை புதைச்சி வச்சுட்டு அது தலை பக்கத்தில் வந்து ஒரு கல் ஒன்று நட்டு வைப்பாங்க. அந்த கல் மேலே போய் இந்த தேங்காயை அப்படி வச்சுக்கிட்டு இப்படி ஒடிக்கணும். இதை ஒடிச்சு ரெண்டாக பிரித்து கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அந்த பொண்ணு பேரையும் பையன் பேருன்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி போடணும். தேவை நேராக அப்படியே போட்டக்கூடாது, இப்படி திருப்பி போடணும். அதே மாதிரி எலுமிச்சை பழத்தையும் போட்டு நசுக்கி அதே என்ன பண்ணால் 2 பேர் பேர் சொல்லிட்டு பிரிஞ்சு போகணும் சொல்லிட்டு பிரிய பிரின்னு சொல்லி தூக்கி போடணும். அதே மாதிரி முட்டையை என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா உடச்சி ஒரு முட்டையை தான் உடைக்கிறீங்க, 2 முட்டையை உடைக்கிறீங்க, இன்னும் ஒரு முட்டை இருக்குது, ஒரு எலுமிச்சை பழம் இருக்குது. அந்த பிள்ளை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா? முட்டையை 2 முட்டையை உடச்சி போட்டீங்க, ஒரு தேங்காயை உடச்சி போடுறீங்க, ஒரு எலுமிச்சை பழத்தை உடச்சி போடுறீங்க, மீதி 2 முட்டை இருக்குது. அந்த 2 முட்டை ஒரு எலுமிச்சை பழம் இருக்குது இல்லையா? அந்த ஒரு முட்டை என்ன பண்ணீங்கன்னா கற்பூரத்தை எடுத்து வைங்க. கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு அந்த சாணம் இந்த மண் பாத்திரத்தில் வச்சுட்டு அது என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா அவங்களோட பேரை சொல்லி அந்த கற்பூரத்தை கீழே போட்டு அந்த முட்டையை தூக்கி அது மேலே வச்சுட்டு மீதி இருக்கிற எலுமிச்சை பழத்தை சுற்றி கீழே நசுக்கிட்டு கொளுத்திட்டு வாங்க. நீங்கள் சொல்கிற டைம் எந்த டைம்னா சொல்லுங்கள், 7 நாள், 9 நாள், 18 நாள், 27 நாள், எந்த நாள் சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் 48 நாளுக்குள்ளெல்லாம் பிரிவினை நடந்துடும். நீங்கள் செய்து கொடுக்குற நேரம் என்ன நேரம்னு கேட்டிங்கன்னா பிரிவினை போகிறதா இருந்தாக்கா கரெக்டாக ராகு காலத்தில் போடணும். அதே வந்து இப்போ இன்னும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா யமகண்டத்தில் போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னாக்கா சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தில் கரெக்டாக போடுங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த 3 நாள், செய்து கொடுத்த 3 நாள், நீங்கள் எப்போ நீங்கள் செய்து கொடுங்க 3 நாள்லேருந்து 7 நாளுக்குள்ள இந்த வேலை நல்லபடியாக நடந்துடும்.